Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், 2025ஆம் ஆண்டு ஆருத்ரா தரிசனம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சிவபெருமானுக்கு நடத்தப்படும் மிக உயர்வான 6 வகை அபிஷேகங்களில் ஒன்றுதான் இந்த ஆருத்ரா தரிசன திருமஞ்சனம். இந்த ஆருத்ர தரிசனத்தை கண்டாலே கோடி புண்ணியம் என்று சொல்லலாம். திருவாதிரை என்ற சொல் சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா என்று குறிப்பிடப்படுகிறது. திருவாதிரை தினத்தன்று நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகளை ஆருத்ரா தரிசனம் என்று நாம் அழைக்கிறோம். 2025ஆம் ஆண்டு ஆருத்ரா தரிசனம் 13/1/2025 திங்கட்கிழமை அன்று வருகிறது. கூடுதல் தகவல், அன்றைய தினம் போகி பண்டிகையையும் இந்த வருடம் நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். 2025 ஆருத்ரா தரிசனம் 13/1/2025 திங்கள் அன்று வருகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.